1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் பாருங்க. நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி, ராஜரீக ஆசாரிய கூட்டம், பரிசுத்த ஜாதி, அவருக்கு சொந்தம், எனக்கு சொந்தம். நம்மளை எவ்வளோ கனம் பண்றாரு பாருங்க. என்னை சொந்தமாக மாற்றிருக்கிறாருன்னா எனக்கு அவ்வளோ கனம் கொடுக்கிறாரு, என்னை பெரிய, என்னை முக்கியம்னு நினைக்கிறாரு. உங்களை என்ன ஆண்டவர் எப்படி பார்க்குறாரு? நீ எனக்கு முக்கியம். உங்கள் நகையை எல்லாம் கொண்டு அப்படி வீட்டில் அப்படி இப்படி தூக்கி போட்டுருவீங்களா என்ன? ஒரு டைமண்ட் நெக்லஸ் வச்சுருக்கீங்க, ஒரு தங்க செயின் வச்சுருக்கிறீங்க, ஏதோ ஒரு பொக்கிஷம் பத்திரம் வச்சுருக்கீங்க. வீட்டில் அப்படி சும்மா அப்படி கிடக்குமா? என்ட்ரன்ஸில் டேபிளில் இருக்காதுல்ல. அது எவ்வளோ பொக்கிஷமாக லாக்கரில், இல்லைன்னா பேங்க்காரனை நம்பி பேங்க்லலாம் லாக்கர் வாங்கி உள்ளே வைப்பீங்கல்ல. இயேசு சொல்கிற வார்த்தை என்ன தெரியுமா? யாக்கோபின் வம்சம், யாக்கோபின் சந்ததி, என் சொத்து, நான் ரொம்ப பொக்கிஷமாக வச்சுருப்பேன். உங்களை கர்த்தர் அப்படிதான் இந்த காலை வேளையில் கனம் பண்ணுகிறா. உங்களை யாருக்கும் ஆண்டவர் விட்டு கொடுக்க மாட்டா, எங்கேயும் தூக்கி போட்டுற மாட்டா, யாரையும் அற்பமா நினைக்க விடவே மாட்டா. அல்லேலூயா. யாத்திராகமம் 19:6 பாருங்களேன். நீங்கள் எனக்கு ஆசாரிய ராஜ்யம், ஊழியத்துக்கு ஆசாரிய ராஜ்யம், பரிசுத்த ஜாதி, கனம் பண்றாரு. ஜாதின்னா நம்ம ஊர்ல உள்ள ஜாதி இல்லை, தோத்திரம், அது பொல்லாத ஆவி. ஆமேன்னு சொல்லுங்க. ஆமேன். நான் இந்த ஜாதின்னு கர்த்தருடைய பிள்ளைகள் பேச ஆரம்பிச்சிட்டாலே நீங்க யாக்கோபின் வம்சம் அல்ல. ரெண்டே ஜாதி தான் இருக்கு. ஒன்று பரிசுத்த ஜாதி, இன்னொன்று பாவ ஜாதி. சொல்லுங்க, பரிசுத்த ஜாதி, பாவ ஜாதி. எந்த ஜாதியும் உங்களை பரலோக ராஜ்யம் கூட்டு கொண்டு போக போறதே இல்லை. ஆமென்னு சொல்லுங்க. நம்மளை பரிசுத்தமா இருந்தாதான் அந்த ஜாதி தான் யாக்கோபின் வம்சம். அல்லேலூயா. ஆசாரிய ராஜ்யமா, அப்படி ஒரு ராஜ்யமாய் கர்த்தர் மாத்திரா.